உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் பானுமதியின் நிலை பதறிய துரியோதனன் என்பதை பற்றி பார்ப்போம். என்ன நிலை பானுமதிக்கு வந்தது, எதற்காக துரியோதனன் பதறினார் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சூதாட்டம் முடிந்து அஸ்தினாபுரத்தில் மிகப்பெரிய அவலங்கள் நடந்தேறியது. சூதாட்டத்தில் தோற்ற யுதிஷ்டிரர் தன் தம்பிகள் மற்றும் பாஞ்சால இளவரசி திரௌபதியோடும் கானகம் செல்ல வேண்டுமென்று தன் மகனின் விருப்பப்படி உத்தரவு பிறப்பித்தார் திருதராஷ்டிரன். அவர்கள் 6 பேரும் தலைகுனிந்து அஸ்தினாபுர அரண்மனையை தாண்டிச் சென்றனர். இதை பார்த்து கொண்டிருந்த துரியோதனன் பரவசத்தோடு தன் அறைக்கு திரும்பினார். அந்த அறை ஒரே இருட்டாக இருந்தது. அங்கு ஒரு மூலையில் பானுமதி உட்கார்ந்து விசும்பி விசும்பி அழுது கொண்டிருந்தாள். அறைக்குள் வந்த துரியோதனனை பானுமதி எப்படி எதிர்கொண்டார்? தன் அன்பு மனைவி பானுமதியின் கோபத்திற்கு துரியோதனன் கூறிய சமாதானம் என்ன என்பதை இந்த பதிவில் காணப்போகிறோம். அறைக்குள் நுழைந்த துரியோதனன் முகத்தில் இருட்டு ஒரு போர்வையாய் அடிக்க, வெளியில் சென்று ஒரு பெரிய தீப்பந்தத்தை எடுத்து வந்து அந்த அறையின் ஒவ்வொரு மூலையிலும் இருந்த விளக்கை ஏற்றி வெளிச்சத்தை கொண்டு வந்தார். துரியோதனன் மனம் மிகுந்த பரவசத்தில் இருந்தது. அதீத உற்சாகத்தில் எல்லாவற்றையும் அடைந்து விட்டதை போன்ற சந்தோஷத்தில் இருந்தார். தீபங்களை ஏற்றிய பின் தீப்பந்தத்தை ஓர் இடத்தில் செருகி வைத்தவர் ஒரு மூலையில் அமர்ந்திருந்த தன் காதல் மனைவி பானுமதியை தன் இரு கரங்களாலும் அள்ளி எடுக்க துள்ளி குதித்து தரையில் நிற்கிறார் பானுமதி. பானுமதி! துரியோதனன் அழைக்க, ஆம், நான் அந்த அபலை பானுமதியேதான். இருண்டிருக்கும் அறையில் தங்களால் விளக்கேற்றி விட முடியும் ஐயனே. ஆனால் உங்கள் செயலால் இருண்டு போன என் மனதில் இனி ஒளியேற்ற முடியுமா? சூதாட்டத்தில் அனைத்தையும் இழந்து நிர்கதியாய் நின்ற யுதிஷ்டிரனின் மனைவியை நிர்வாணமாக்கச் சொன்னது என் கணவன் துரியோதனனாக இருக்க முடியாது. அன்புக்கு ஏங்கி தவித்து என் மடியில் படுத்து அழுத என் ஆருயிர் கணவன் துரியோதனன் நீங்கள் இல்லை என்று குரல் நடுங்க கூச்சலிடுகிறார் பானுமதி. இதையெல்லாம் காதில் வாங்காமல் பானுமதியின் அருகில் வந்து, என் பட்டத்து ராணிக்கு ஏன் இந்த பரிதவிப்பு? இந்த துரியோதனனின் இதய ராணி இருட்டில் இருக்கிறாள் என்று சொன்னார்கள். அதனால் ஒளியேற்ற நானே வந்தேன். என் அன்பு அரசிக்கு ஏன் இந்த கலக்கம்? வழக்கமான வரவேற்புகளும் முத்தங்களும் தழுவல்களும் எங்கே? மார்பில் வந்து ஒட்டிக்கொள்ளும் என் தந்த சிலைக்கு என்ன ஆனது?
கேட்டுக்கொண்டே பானுமதியின் முகத்தை தன் கைகளால் நிமிர்த்துகிறார் துரியோதனன். அந்த வினாடியே படபடக்கிறது துரியோதனின் உடல். உடல் காய்கிறதே தேவி, இத்தனை காய்ச்சலுடனா உட்கார்ந்திருக்கிறாய் என்று காதல் பொங்க கேட்கிறார் துரியோதனன். வலிக்கிறது, மனம் முழுவதும் வலிக்கிறது. இத்தனை நாட்களாக கட்டி வைத்திருந்த இதய கோவில் அஸ்திவாரத்தோடு தகர்ந்து போனதில் தாங்க முடியாமல் வலிக்கிறது. இன்று நடந்தேறிய மாபாதகத்துக்கு அஸ்திவாரமிட்டு அரங்கேற்றியது என் கணவர்தான் என்று நினைக்கும் போது என் உடல் மட்டுமல்ல உள்ளமும் பற்றி எரிகிறது என்கிறார் பானுமதி கன்னத்தில் வழியும் கண்ணீரோடு. உன் மாற்றங்களுக்கு இதுதான் காரணமா? என் மீது மலையளவு நேசம் கொண்ட மங்கை உன்னிடமிருந்து நான் இதை எதிர்பார்க்கவில்லை பானுமதி. என்னிடமிருந்து எதை எதிர்பார்க்கிறாய்? குற்ற உணர்வையா அல்லது அவர்களுக்கான இரக்கத்தையா? என் நண்பன் கர்ணனையும் என்னையும் இழிவுபடுத்திய ஒரு பெண்ணுக்காக நான் ஏன் இரங்க வேண்டும்? இன்று உணர்ந்திருப்பாள் அந்த தாசி இழிவுபடுத்துவதின் வலி என்னவென்று அவள் அணு அணுவாக உணர்ந்திருப்பாள் என்றான் துரியோதனன் குறையாத கோபத்தோடு. பானு, நான் செய்தது தவறு என்று எனக்கு தெரியும். ஆனால் அந்த செயலுக்கான நியாயமான காரணம் என்னிடம் உள்ளது என்ற துரியோதனன் எதிரில் நின்ற பானுமதியை இழுத்து தன்னோடு சேர்த்து அணைத்து அவள் நெற்றி முடிக்கற்றைகளை ஒதுக்கி முழு நிலவு போன்ற அவள் முகத்தை ரசித்தான். பின் மறுபடியும் அவள் நெற்றியில் முத்தமிட்டவன், இந்த துரியோதனன் மனைவி அவன் ஜென்ம எதிரிகளான பாண்டவர்களின் மனைவி பாஞ்சாலிக்காகவா பரிந்து பேசுகிறாள் என்று கேலியோடு அவள் முகம் பார்த்து கேட்க, நான் பாஞ்சாலிக்காகவா பேசுகிறேன்? இல்லை, ஒட்டுமொத்த பெண்களின் சார்பாக பேசுகிறேன். இன்று நிகழ்ந்தது பெண் குலத்துக்கே பெரும் அவமானம். இதே நிலையில் நானோ உங்கள் அன்னையோ இல்லை உங்களின் மகளோ இருந்திருந்தால் இந்த காரியம் செய்திருப்பீர்களா என்று அடங்காத ஆத்திரத்துடன் கத்துகிறார் பானுமதி. நிறுத்து பானுமதி, பதிவிரத்தையான நீயும் என் தந்தை பார்க்காத எதையும் தானும் பார்க்க மாட்டேன் என்று விழிகளை மூடிக்கொண்ட என் தாயும் ஐவரை கணவனாக கொண்ட பாஞ்சாலியும் ஒன்றா? என்னுடைய மகளை இதில் ஏன் இழுக்கிறாய்? அவள் சிறு குழந்தை. பானுமதி, உன் புரிதல் தவறானது. அத்தனை பெண்களையும் நிர்வாணமாக்க நான் ஒன்றும் காமுகன் அல்ல. உன்னை தொட்டு இந்த கரங்களால் இன்னொரு பெண்ணை தொட்டதும் இல்லை, இனி தொடப்போவதும் இல்லை. நான் சிறுமைப்படுத்தியது யாரை? என்னை அவமானப்படுத்திய அந்த பாஞ்சாலியை.
ஏக பத்தினி விரதனான என்னை நீ கூறும் வார்த்தைகள் அர்ஜுனனின் அம்பை விட ஆழமாக துளைக்கிறது தேவி. என்னை உயிரோடு வதைக்கிறது. தயவு செய்து அழாதே. பரிதவித்த துரியோதனனின் கை பானுமதியின் கண்ணீரை துடைக்க நீண்டது. உங்கள் கை என்மேல் படுவதே என்னை தீயிட்டு கொளுத்துவது போல இருக்கிறது என்ற கையை தள்ளிவிடுகிறார் பானுமதி. என்னை அழவிடுங்கள், என்னிடமிருந்து விலகிச் செல்லுங்கள். இன்று நான் இழந்ததை எல்லாம் என் மனம் ஆறும் மட்டும் அழுது தீர்க்க வேண்டும். சென்று விடுங்கள் இங்கிருந்து என்ற பானுமதியின் கண்களில் இருந்து கண்ணீர் ஆறாய் வழிகிறது. பானுமதி, உன்னை இந்த அஸ்தினாபுரத்துக்கு மட்டுமல்ல, அகண்ட பாரதத்திற்கே சக்கரவர்த்தினியாக்கி அரியணையில் என் அருகில் அமர வைக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஒரே விருப்பம். உன் அன்புக்காகவே வாழும் அடிமை நான். அப்படியிருக்க என்னால் எதை இழந்தாய் பானுமதி என்கிறார் துரியோதனன். உங்களுடன் வாழ்ந்த இந்த வாழ்வில் நீங்கள் கொடுத்தது அளவில்லாத காதல் என்று எண்ணி என் மதியை இழந்தேன். தங்கள் மீது கொண்ட அன்பு, அர்ப்பணிப்பு இவற்றுக்கு ஆதாரமான காதலை இழந்தேன். என் குழந்தைகளை கலிங்கம் அனுப்பிவிட்டு நீங்கள் செய்த இழி செயலால் உங்கள் மீது நான் வைத்திருந்த பக்தியையும் நம்பிக்கையையும் இழந்தேன். என் முன் இருப்பது என் துரியோதனன் இல்லை, இது வேறு யாரோ. ஏன் அவ்வாறு செய்தீர்கள்? ஏன் ஏன்? என் கணவர் ஒருபோதும் எந்த பெண்ணிற்கும் அநீதி இழைக்க மாட்டார் என்று நினைத்திருந்தேனே. இறுதியில் என் கணவரே ஒரு பெண்ணை மானபங்கம் செய்ய உத்தரவிட்ட அநியாயக்காரன் ஆவான் என்று கனவிலும் எதிர்பார்க்கவில்லையே. குறைந்தபட்சம் அந்த சூதாட்டமாவது நேர்மையாக இருந்திருக்க கூடாதா? அதில் பாண்டவர்கள் வென்றிருக்க கூடாதா என்று கண்ணீர் பெருக பானுமதி கேட்டார். பானுமதி, இத்தனை நாட்களாக அந்த பாஞ்சாலி என் இதயத்தில் பாய்ச்சியிருந்த அந்த கொடூர சொற்கள் ரணமாகி புண்ணாகி மருந்திட முடியாத மரண வேதனை தரும் காயமாய் அனுதினமும் வலித்தது. அதை நீ அறியாதவளா? அதற்கு காதலென்னும் களிம்பு பூசியவளும் நீதான் அல்லவா? என் வலியை அவளும் உணர வைக்க வேண்டும் என்று முயன்றேன் நான். அவளும் தக்க பாடம் படித்து கொண்டாள். இருமாப்புடன் சொன்னான் துரியோதனன். எனில் உமக்கு ஒரு பெண்ணை, அதுவும் உங்கள் சகோதரனின் மனைவியை அவையோர் முன்னிலையில் மானபங்கப்படுத்திய குற்ற உணர்வு கொஞ்சமும் இல்லையா என்று பானுமதி கேட்டார். ஏன், எதற்காக குற்ற உணர்வு? இத்தனை வருடமாயிருந்த என் மன வலியும் ரணமும் இன்று மாயமாகி போனது. இன்று நடந்தது சூதாட்டம் அல்ல, ஒரு ராஜதந்திர யுக்தி. உரிமையே இல்லாத பாண்டவர்களிடமிருந்து என் உரிமையை மீட்டெடுக்க நானும் என் அன்பு மாமாவும் வகுத்த வியூகம். பரவசமாய் வந்தது துரியோதனனின் வார்த்தைகள். என்ன ராஜதந்திரமா? ஒரு பெண்ணை நிர்கதியாக்கி அவளை மானபங்கம் செய்வதுதான் உங்கள் ராஜதந்திரமா?
இதனால் தாங்கள் அடைந்தது என்ன? பிதாமகரின் வாயால் சாபம் வாங்கியதுதான் மிச்சம். அவையோர் அனைவரும் தங்களை அற்பனாய் பார்த்தனரே, அதுவா உங்களுக்கு பெருமை? கதாயுதம் ஏந்தி போரிட்டு எதிரியை வெல்பவனே சிறந்த சத்திரியன் என கூறிய என் இனிய துரியோதனன் எங்கே? காந்தார அரசரின் சூழ்ச்சிக்கு கட்டுப்பட்ட கைப்பாவை நடமாடும் இன்னொரு பகடைக்காய்தானே நீங்கள் என்று பானுமதி சொல்ல, நான் சூழ்ச்சிக்கு துணை போனவன் என்றால் சூதாட்டத்துக்கு யுதிஷ்டிரன் ஏன் இணங்க வேண்டும்? அவனே இங்கு முதன்மை குற்றவாளி. கட்டிய மனைவியை பணயம் வைத்து தோற்றுவிட்டான். அவனே முதல் அதர்மி. என் நண்பனான அங்க தேசத்து அரசரை சுயம்வரத்தில் குலத்தால் தாழ்ந்தவன் என்று சொல்லி அவமதித்தாளே அந்த பாஞ்சாலி, அவளை நான் பூஜிக்க வேண்டுமா? அத்தோடு என் மாமாவை பற்றி இழிவாக பேசுவதை இப்போது நிறுத்திக்கொள். எனக்கு உன்மீது காதல் வராமல் இருந்திருந்தால் இன்று நீ இருக்கும் இந்த இடம் இன்னொரு பெண்ணுக்கு சொந்தமாகி இருக்கும். என் பட்டத்து அரசியாக இன்னொருத்தி இருந்திருப்பாள் என்று துரியோதனன் கோபத்துடன் சொல்ல, இதை கேட்ட பானுமதி, என்ன சொன்னீர்கள்? மாமாவுக்காகவா காதலித்தீர்கள்? அப்படியென்றால் எனக்காக என்னை காதலிக்கவில்லையா? இந்த அஸ்தினாபுர அரசி ஆவதற்காகவா உங்களை காதலித்தேன்? உங்கள் அன்புக்கு அடிமையானேன் என்று பானுமதி கண்ணீரோடு கேட்க, பதறிய துரியோதனன், இல்லை பானு என்று பானுமதியை அணைக்க முற்பட இரண்டடி பின்னே சென்று தன் இரு கைகளையும் அவன் முன் கூப்பி நின்றாள் பானுமதி. என்னை தொட வேண்டாம், வருந்தாதீர்கள். உங்கள் மாமாவை பற்றி மட்டுமல்ல, எவரை பற்றியும் எதை பற்றியும் இனி எதுவும் பேச மாட்டேன். பாண்டவர்தம் பத்தினி பாஞ்சாலியிடம் தாங்கள் மன்னிப்பு கோரும் வரை நான் உங்களிடம் ஒரு வார்த்தை பேச மாட்டேன் என்ற பானுமதி கெஞ்சும் கண்களோடு துரியோதனனை ஏறிட, அது இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, எந்த ஜென்மத்திலும் நடவாத ஒன்று என்று ஆத்திரத்துடன் சொன்ன துரியோதனன் அந்த அறையை விட்டு வெளியேறினான். பானுமதி வார்த்தைக்காக சொல்லவில்லை. வைராகியத்துடன் இருந்தவள் துரியோதனன் இறக்கும் வரை ஒரு வார்த்தை கூட அவனோடு பேசவில்லை. பத்தினி தர்மத்தை மீறாத பானுமதி பெண் குலத்திற்கே பெரும் குரல் கொடுத்த ஒரு பொக்கிஷம். அனைவருக்கும் நன்றி.